ஏன் தெரியுமா? இப்போ தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள், சராசரி மின் தேவைகள் பாத்தீங்கன்னா கோடை காலத்துல உச்சத்துல, சம்மர்ல உச்சத்துல பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு மெகாவாட், இருபதாயிரம் மெகாவாட் வச்சுக்கல. குளிர் காலத்துல டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா அது வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு மெகாவாட், ஒரு ஐயாயிரம் மெகாவாட் குறையும். ஆனால் தமிழக தமிழ்நாட்டுல மொத்தம் மின் உற்பத்தி எவ்வளவு தெரியுமா? தனியார் அரசு, தனியார் துறை அரசு துறையில முப்பத்தி நாலாயிரம் மெகாவாட். தமிழ்நாடு இன்னைக்கு மின்மிகை மாநிலமா இருக்கு. ஆனால் அது என்ன, எங்க தெரியுமா பிரச்சனை வந்திருக்கு? அரசு துறையில மின் உற்பத்தி இவர்கள் அதான் நிறுத்திட்டாங்க. ஏன் நிறுத்தினாங்க தெரியுமா? இப்போ நான் சொல்றேன்ல, இருபதாயிரம் மெகாவாட் மின் தேவைகள், உச்சத்துல மின் தேவைகள்ல அதுல அரசு சார்பில் எவ்வளவு தெரியுமா மின்சாரம் போய்கிட்டு இருக்கு? ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் தான். இருபதாயிரம் மெகாவாட்ல வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு மெகாவாட் தான் தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்கிறது. மீதி இருக்கின்ற பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மத்திய அரசு மற்றும் தனியார் மையத்திலிருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதிகமா யார்கிட்ட வாங்குறாங்க? தனியார் கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் மெகாவாட் தனியாரிடம் பெற்றிருக்கின்றார்கள் தமிழக அரசு மின்சாரத்தை. தனியார் கிட்ட பெறாங்கன்னா என்ன காரணம் தெரியல? என்ன காரணம்? டப்பு டப்பு, காசு, பணம், துட்டு, மணி மணி. வேற என்ன? வேற என்ன? அரசு துறையில ஒரு யூனிட் மின்சாரம் தயாரிக்கணும்னா சராசரியா மூன்று புள்ளி நாலு ரூபாய், மூன்று ரூபாய் நாற்பது பைசா சராசரி. ஆனால் தனியார் கிட்ட எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? உச்சத்துல நேரத்துல பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் வாங்குறாங்க. பன்னெண்டு ரூபாய் ஒரு யூனிட் மின்சாரம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதுல எவ்வளவு இவங்களுக்கு லாபம், கமிஷன் வரும்? பாதிக்கு பாதி, பாதிக்கு பாதி. இதற்காகத்தான் தமிழக அரசு அரசு துறையில சார்ந்த மின்சாரத்தை உற்பத்தி செய்ய மறுக்குது. இந்த இருபது ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி முன்னூறு மெகாவாட் அரசு சார்ந்த மின்சார திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. எவ்வளவு காலமா? இருபது ஆண்டு காலமாக பதினேழாயிரத்தி முன்னூறு மெகாவாட் அரசு வந்து உற்பத்தி செஞ்சிருக்கணும். இது இருபது ஆண்டு காலமா நிலுவையில் இருக்கு. ஏன்? அப்பதான் தனியார் கிட்ட வாங்க முடியும், அவங்கிட்ட கமிஷன் அதிகமா கொடுப்பான். இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இன்று தமிழக மக்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். வேற எந்த காரணம் கிடையாது. ஆண்டுதோறும் தனியாரிடம் எவ்வளவு தெரியுமா, எவ்வளவு கோடி தெரியுமா மின்சாரம் வாங்கிட்டு இருக்காங்க? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு தனியார் கிட்ட இருந்து மின்சாரம் தமிழக அரசு வாங்கிட்டு இருக்கு. ஐயாயிரத்தி ஐநூறு கோடியில எத்தனை பெர்சன்ட் கணக்கு நீங்களே போட்டுங்க.